சமீபத்தில் இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுடைய vaazhai திரைப்படம் வெளியாகி பெரிய வரவேற்பு பெற்றிருந்துச்சு. பல்வேறு நபர்களும் vaazhai திரைப்படத்தை பாராட்டி எழுதியிருந்தாங்க. அந்த படத்தில் இருந்த விஷயங்கள், பேசிய வழிகள் அப்படின்னு பல்வேறு தரப்பினரும் சோசியல் மீடியாவில் எழுதிட்டு இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. மேலும் நிறைய திரைக்கலைஞர்கள், இயக்குநர்கள், தலைவர்கள் அப்படின்னு நிறைய பேர் vaazhaiயை பாராட்டி எழுதியிருந்தாங்க. இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த வகையில தான் தமிழ்நாடு முதலமைச்சரான mkstalin அவர்கள் அண்மையில vaazhai படத்தை அமெரிக்காவில் பார்த்துட்டு இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. மேலும் இவர் வாழ்த்து சொன்னதை எடுத்து அதை மேற்கோள் காட்டி இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் முதலமைச்சர் mkstalin அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காரு. அது இப்போ கவனத்தை ஈர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். முதல்ல mkstalin அவர்கள் வெளியிட்ட பதிவுல உண்மை சம்பவத்தின் அடிப்படையில உழைக்கும் மக்களுடைய வாழ்வியலையும் அவர்களுடைய வலியையும் பேசும் vaazhaiயை நான் சான் பிரான்சிஸ்கோவில பார்த்தேன் அப்படின்னு சொல்லி படைப்பாளி மாரி செல்வராஜ் அவர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பசியுடன் சிவனணைந்தான் தவித்த போது ஆயிரம் வாழைத்தார்களை நமது இதயத்தில் ஏற்றிவிட்டார் மாரி அப்படின்னு சொல்லி பசி கொடுமையை எந்த சிவனணைந்தானும் எதிர்கொள்ளக்கூடாது என முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் உருவாக்கியதில் மகிழ்ச்சி பெற்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மேலும் ரொம்ப முக்கியமா காயங்கள் ஆறும் என்ற நம்பிக்கையோட மாற்றங்களை நோக்கி பயணத்தை தொடர்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. தொடர்ந்து வெற்றி படங்களை எடுத்து வரும் மாரி செல்வராஜ் அவர்களுக்கு மீண்டும் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி அவருடைய பதிவை முடிச்சிருக்கிறாரு. இவருடைய பதிவை ஒட்டி தான் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அமெரிக்காவுக்கு சென்றிருந்தாலும் சமூக நீதியை பேசக்கூடிய vaazhai திரைப்படத்தை பார்த்து பாராட்டிய முதலமைச்சருக்கு நன்றி அப்படின்னு சொல்லிக்கிட்டு vaazhai படத்துல வர மாதிரி படிக்கும் சிறுவர்கள் கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தது மிகவும் சிறப்பான செயல், அதுக்காக உங்களுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் காயங்கள் ஆறும் அப்படிங்கிற நம்பிக்கையோட பயணிப்போம் அப்படின்னு சொன்னதெல்லாம் மிகச்சிறந்த வார்த்தைகளா அமையுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவருடைய பதிவை தொடர்ந்துதான் இவருடைய பதிவை மேற்கோள் காட்டி இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்கள் நன்றி தெரிவிச்சிருக்காரு. அதாவது அவர் வெளியிட்ட பதிவுல என் முதல் படமான பரியேறும் பெருமாளிலிருந்து கர்ணன் மாமன்னனை தொடர்ந்து இன்று vaazhai வர என அத்தனை படங்களையும் பார்த்துவிட்டு உடனே அழைத்து பெரும் பிரியத்தோடு என் படைப்பையும் என் உழைப்பையும் பெரும் நம்பிக்கையோடு கொண்டாடி வரும் தமிழக முதல்வர் மாண்புமிகு ஐயா mkstalin அவர்களுக்கு என் இதயம் கனிந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர் பதிவை வெளியிட்டிருக்காரு. ஸோ இவருடைய பதிவை பொறுத்த நிறைய பேர் தங்களுடைய கமெண்ட்களை சொல்லிட்டு வராங்க. அதுலயும் குறிப்பா மாரி செல்வராஜ் அவர்களுடைய முதல் படத்திலிருந்து இப்போ நாலாவது படம் எடுத்திருக்காரு. அந்த நாலு படங்களையுமே முதலமைச்சர் mkstalin அவர்கள் பார்த்து மாரி செல்வராஜ் அவர்களை பாராட்டி இருக்கிறது அப்படிங்கிறது அவருடைய உழைப்புக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் சமூக நீதிய படங்களை போற்றும் வகையில மாரி செல்வராஜ் அவர்களுடைய படத்தை தொடர்ந்து ஊக்குவிக்கிறதால vaazhai, கர்ணன், பரியேறும் பெருமாள், மாமன்னன் போன்ற பல படங்களும் வரத்துக்கான வாய்ப்புகள் இன்னும் அதிகமாகும். சோ ஒரு அரசியல் கட்சி தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர் இப்படிப்பட்ட சமூக நீதி நோக்கம் கொண்ட படங்களை பாராட்டுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஊக்கமா அமையக்கூடும் அப்படிங்கிறதா இங்க முக்கியமா புரிஞ்சிக்கூடிய விஷயமா இருக்குது. அதுலயும் மாரி செல்வராஜ் அவருடைய கரியர்ல முதல் படமான பரியேறும் பெருமாளையே mkstalin அவர்கள் அப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது தியேட்டர்ல பார்த்துட்டு மாரி செல்வராஜ அந்த தியேட்டர்லயே வச்சு பாராட்டி இருந்தாரு. அதுக்கான வாழ்த்துக்களும் தெரிவிச்சிருந்தாரு. மேலும் பரியேறும் பெருமாள் படம் இன்னும் பல பெரியார், அம்பேத்கர், அண்ணா, கலைஞர் தோன்ற வேண்டும் என்பதை உணர்த்திய படம். pa ranjith தயாரிப்புல அறிமுக இயக்குனரான மாரி செல்வராஜ் படத்தை மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
மேலும் சமூக அழுக்குகளை அகற்ற இன்னும் பல பரியன்கள் தமிழ் சமூகத்திற்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த வாழ்த்து பதிவை போட்டிருந்தாரு. இன்னொரு பக்கம் மாமன்னன் படம் ரிலீஸ் ஆனதை தொடர்ந்து மாமன்னன் படத்தை பார்த்து என்னை கட்டித்தழுவி கொண்டாடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி மாரி செல்வராஜ் அவர்கள் பதிவிட்டிருந்தாரு. ஆக அவருடைய படத்தை பார்ப்பது மட்டும் இல்லாம அதுல இருக்கிற சமூக நீதியோட நோக்கம், அதுல இருக்கிற பிரச்சனைகள் அப்படின்னு எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணி சமூக அழுக்குகளை களைய வேண்டும், இன்னும் பல பெரியார் அம்பேத்கர்கள் வர வேண்டும் அப்படிங்கிறத இந்த படம் உணர்த்திருக்கு அப்படின்னு சொல்லி அப்பவே உள்ளார்ந்து பாராட்டிருந்தாரு. மேலும் இன்னொரு விஷயம், மாரி செல்வராஜ் அவர்களுடைய இரண்டாவது படமான கர்ணன் படம் வெளிவந்தப்போ அந்த படத்துல காட்டப்பட்ட காலகட்டம் அப்படிங்கிறது திமுகவினர் மத்தியில பெரிய அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தது. பலரும் சோசியல் மீடியால கண்டனத்தை பதிவு பண்ணிட்டு வந்தாங்க. ஆனா கர்ணன் படத்தை முதலமைச்சர் mkstalin அவர்கள் பார்த்து பாராட்டி இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் மாரி செல்வராஜ் அவருடைய பதிவிலிருந்து நம்ம புரிஞ்சிக்கூடிய விஷயமா இருக்குது. சோ இப்படிப்பட்ட தொடர் ஊக்கம் தான் ரொம்ப முக்கியமானது அப்படின்றது தான் அங்க முக்கியமான விஷயமா இருக்குது. மேலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான தொல் திருமாவளவன் அவர்கள் vaazhai படத்தை பார்த்துட்டு மாரி செல்வராஜ் அவர்களுடைய வீட்டுக்கு போயே வாழ்த்திருந்தாரு. இதையும் பலரும் மேற்கோள் காட்டி சமூக நீதி பார்வை கொண்டவர்கள் எல்லாமே vaazhai படத்தை கொண்டாடுறது தான் இங்க இயல்பா இருக்குது. சோ இந்த இயல்பும் இந்த கொண்டாட்டமும் நீடிக்கவே செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதே சமயம் இன்னொரு பக்கம் பார்க்கும்போது தேவேந்திர குல வேளாளர்களுக்காக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிற dr krishnasamy அவர்களே vaazhai படத்தை கடுமையாக எதிர்த்திருந்தாரு. ஏன்னா அந்த vaazhai படத்துல உழைப்பாளர்களோட, கூலி தொழிலாளர்களோட, படிக்கும் மாணவர்களோட வலியை பத்தி பேசியிருந்ததால அந்த வலியை சொன்னதெல்லாம் தப்பு, இப்ப நம்ம வளர்ந்து வந்துட்டு இருக்கிறோம், அதைத்தானே காட்சிப்படுத்திருக்கிறோம் அப்படிங்கிற வகையில கடந்து வந்த வழிகளை ஒருத்தர் பதிவு பண்றாரு, அந்த நிலைமை இன்னுமே சமூகத்துல நீடிச்சுக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற அக்னாலஜ்மெண்ட் இல்லாம dr krishnasamy அவர்கள் பேசியிருந்தாரு. அப்படி இருக்கும்போது தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களும் முதலமைச்சர் mkstalin அவர்களும் இப்படி vaazhai படத்தை பாராட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. சோ சமூக நீதி பார்வை கொண்டவர்கள், சமூகத்தின் மேல அக்கறை கொண்டவர்கள் ஒரு படம் என்ன சொல்கிறது, அதில் இருக்கிற வலியும் வேதனையும் எதை கோருகிறது, சமூகத்தில் அது என்ன பாதிப்பை ஏற்படுத்துது அப்படிங்கிறத பொறுத்து அந்த படத்துக்கான மதிப்புன்றது உயர்ந்துகிட்டே இருக்கு. இப்படிப்பட்ட படங்களுக்கு சமூக நீதி பார்வை கொண்டவர்கள் வாழ்த்து தெரிவிக்கிறதும் இயக்குனர் ஊக்குவிக்கிறதும் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான விஷயமா தான் இன்ன வரைக்கும் இருக்குது. ஸோ அந்த அவசியத்தை பூர்த்தி பண்ற வகையில தான் முதலமைச்சர் mkstalin அவரோட வாழ்த்துக்கள் அமைஞ்சிருக்கு. இத்தகைய ஊக்கத்தின் பேரால இனி வரும் காலங்களில் பல்வேறு சமூக நீதி பார்வை கொண்ட படங்கள் உருவாக வேண்டும் அப்படிங்கிறதா எல்லாருடைய ஆசையாகவும் இருக்குது.